திமுக தேர்தலுக்கு முன்பு அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே, அவர்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள். அதில் அவர்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அறுபத்தி ஆறு, அறகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அறுபத்தி ஆறு. அதுவும் ஆக நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் முன்னூத்தி எழுபத்தி மூன்று. விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாமல் விளைநிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல அந்த வாக்குறுதி மட்டும் நிறைவேற்றல, அதுக்கு நேரெதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க. மாணவர்கள் கல்வி கடன் ரத்து செய்யப்படும். இது எவ்வளோ பெரிய ஒரு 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 பொய் இது. இந்த பொய்யை சொல்லி எவ்வளோ மாணவர்களுடைய கல்வி கடன், நகை கடன், விவசாய கடன், இந்த மூன்று கடன் ரத்து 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 ரத்துன்னு அந்த வார்த்தையை சொல்லி சொல்லியே ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த திமுக மக்கள் உங்களை ரத்து பண்ண போறாங்க ஆறு மாசத்துல.